வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மானம் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். மிகச் சிறிய செயல்கள் கூட மிகப்பெரிய மனிதர்களை எப்படி வீழ்த்தும் அப்படின்னு சொல்ல ஒரு அருமையான குறள் ஒன்று சொல்றார். குன்றின் அனையாரும் குன்றுவர், குன்றின் அனையாரும் குன்றுவர், குன்றுவ குன்றி அனைய செயின். குன்றின் அனையாரும் குன்றுவர், குன்றுவ குன்றி அனைய செயின். நீங்கள் குன்று அளவிற்கு, குன்று என்றால் மலை, ஒரு மலை அளவிற்கு மிகப்பெரிய புகழுடைய வெற்றிகளை உடைய ஒரு மனிதர்களாக இருக்கலாம். குன்றின் அனையாரும் குன்றுவர். அப்படி இருக்கும் நீங்களும் குறுகித்தான் ஆக வேண்டும். எதை செய்தால் என்றால் குன்றி அணைய செயின். குன்றிமணி அளவு ஒரு தகாத செயலை நீ செய்திருந்தால் கூட அந்த செயல் உன்னை குன்றினளவு ஒரு பெரிய அளவாக இருக்கக்கூடிய உன்னை கூட குன்ற வைக்கும், குறுக வைக்கும், கூனி குறுக வைக்கும் சொல்றார். குன்றுக்கும் குன்றிமணிக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. ஒரு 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 பக்கம் அது ஒரு மாமலை, இன்னொரு பக்கம் அது மிகச்சிறிய தவறு. மிகச்சிறிய தவறாக இருந்தாலும் அது விஷம். குன்றிமணி விஷம். சின்னதாக சிவப்பு கருப்பாக இருக்கும் அந்த மணி, ஆத்தோரங்களில் கிடைக்கும் அந்த காலத்தில். அந்த மணி விஷம். கிட்டத்தட்ட நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த துளி விஷத்தில் அது வந்து திரிந்து விடும்னு சொல்கிறார். இந்த குறளை வாசிக்கும் பொழுது எனக்கு நினைவுக்கு வந்து சமீபத்தில் பார்த்த ஒரு டாக்குமெண்ட்ரியில் உள்ள ஒரு அது வந்து பில் கிளின்டன் மோனிகா லெவன்ஸ்கி அவர்களுடைய உறவை பற்றிய ஒரு, அந்த தகாத உறவை பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரி. பள்ளி காலத்தில் நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில் படித்த தகவல் தான் இது. அப்போது பயங்கர உலகம் பூரா இருக்கிற எல்லா பத்திரிகைகள்லையும் போட்டு இந்த தகவலை நாரடிச்சாங்க. அவர் இந்த டாக்குமெண்ட்ரி பார்க்கும் பொழுது இப்போது அதுவும் மீட்டூக்கு அப்புறம் மிகப்பெரிய மனிதர்களெல்லாம் எல்லா நேரங்களிலும் மிகப்பெரிய மனிதர்களாக இல்லை, அவர்கள் என்ன மாதிரிலாம் நடந்துட்டுருக்காங்கன்னு இப்போ நாம் கேள்விப்படக்கூடிய பல தகவல்களுக்கு அப்புறம் இதை பார்க்கும் பொழுது இதில் அவர் வந்து எப்படியெல்லாம் அதை டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியுது. ஒரு உலகின் மிக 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 உயரத்தில் உலகின் உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரசிடெண்ட், அந்த வெள்ளை மாளிகையில் ஒரு சாதாரண வேலைக்கு சேர்ந்த ஒரு புதிய ஒரு இன்டர்னாக காலேஜ் முடித்த ஒரு சேர்ந்த ஒரு பெண், 22 வயது பெண். அது அந்த குழந்தையோடு அவருக்கு ஒரு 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 ஈர்ப்பு இருந்திருக்கு. ஒரு ஒரு உறவாக அது மாறி இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க, அது தெரிஞ்சு தான் அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை வந்து திறந்து அது மீடியாவில் வந்த உடனே அதை மறுக்கிறார், மறுக்கிறார், மறுத்துக்கிட்டே இருக்கிறார், பல முறைகள் மறுக்கிறார்.
அது வந்து ஒரு இடத்துல கோர்ட்டில் அவரை கேள்வி கேட்குறாங்க, அண்டர் the பிளட்ஜ்னு சொல்லி, அதாவது சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு கேட்குறாங்க, நீ சொல்கிறது உண்மையான ஒரு பிரசிடெண்ட்டை கேட்குறாங்க நிற்க வச்சு. அப்பவும் அவர் இல்லை அப்படின்னு சொல்கிறார், பொய் சொல்கிறார், நேரடியாக சொல்கிறார். பின்னாடி அது இம்பீச் பண்ணப்படுறார். அதாவது அந்த அந்த பொய்க்காக, ஏன்னா அது அவர் ஒரு பிளட் டெஸ்ட்டில் தெரிஞ்சிருது அது அவர் தான் பண்ணது அப்படின்னு. அவ்வளோ வெளியிருந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒத்துக்கிட்டு அவருடைய மொத்த பிரசிடென்சிலையுமே அது ஒரு மிகப்பெரிய கரையாக இருக்குது. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் பில் கிளின்டன் வந்து அமெரிக்காவுடைய உச்ச பொருளாதார வளர்ச்சிக்கு உதவின ஒரு ஒரு மிகப்பெரிய, அவருடைய பாலிசிஸ் வந்து அந்தளவுக்கு வெற்றிகரமான பாலிசிஸ் தான். அவ்வளோ வெற்றிகளை உடையவர் தான் அவர். ஆனால் அவருடைய இந்த விஷயம் அவரை எவ்வளவு கரைப்படுத்துது. இப்போது கடந்த ஒரு வருடங்களுக்கு 6 மாதங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு பேட்டியில் கூட யாரோ ஒரு பத்திரிகையாளர், அவர் நல்ல வயசாயிடுச்சு அவருக்கு இப்போது, அவரை கேட்குறாங்க, நீங்கள் இப்போது அந்த பெண்ணிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா அப்படின்னு. இப்போ கூட அவர் வந்து நான் வந்து எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன், உலகத்திலே மன்னிப்பு கேட்டிருக்கிறேன்னு சொல்கிறாரு தவிர அவளிடம் நேரடியாக மன்னிப்பு நான் கேட்டதாக அவர் ஒத்துக்கலை அந்த பேட்டியில் கூட. நீங்கள் குன்றின் அனைவராக இருக்கலாம், ஆனால் ஒரு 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 தவறு இந்த சமூகத்தில், அமெரிக்க சமூகத்தில் ஒரு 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 உறவு வந்து அவ்வளவு தவறாக பார்க்கப்பட்டிருக்குமானா உண்மையை ஒத்துட்டு இருந்தால் பார்க்கப்பட்டிருக்காது. ஆனால் அந்த ஒரு சிறிய தவறு ஒரு பெரிய தவறை உருவாக்கி அது எவ்வளவு ஒரு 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 பிரசிடென்ட் வந்து அண்டர் the oath பொய் சொல்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தவறுக்கு இட்டு செல்லுது இல்லையா? அதை தான் சொல்கிறார், குன்றின் அனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி மணி அணையச் செயின். ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டியது. ஒவ்வொரு தவறுக்கு பின்னாடியும் அதில் இருக்கக்கூடிய அந்த குன்றின் மணியின் கவர்ச்சியும் ஒரு காலத்தில் நம்ம கொண்டு போய் குன்றின் அளவாக இருக்கக்கூடிய நம்மை கூட சாய்த்து விடும் அப்படின்னு சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.